சண்டே அப்படின்றதே அவ்வளவும் சாப்பிட்றதுக்காக மட்டுமே, அதுவும் நான்வெஜ் சாப்பிட்றதுக்காக மட்டுமே. அந்த மாதிரி குடும்பங்கள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? நல்லா இருக்காங்க. நல்லா யோசிச்சுக்கோங்க. ஒரு 2500 ரூபாய்க்கு ஒரு சண்டேக்கு நான்வெஜ் மட்டுமே எடுக்க முடியும் அப்படின்னா அவங்க எவ்வளோ சம்பாதிக்கணும்? ஸோ இந்த அளவுக்கு அவங்க ஒரு 10,000 ரூபாய்க்கு வெறும் நான்வெஜ்ஜே அந்த மாதம் முழுக்க எடுக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க ஓரளவுக்கு நல்லா சம்பாரித்து ஒரு வசதியாக இருந்தால் தானே அந்த மாதிரி அனுபவிக்க முடியும். அப்போது அவங்க நல்லா தானே இருக்காங்க. கடவுளுக்கு கோவம் வந்திருந்து நீ இத்தனை உயிரை கொன்று சாப்பிட்றே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அவர் ஒன்றுமே பண்ணலையே. இவ்வளோ உயிரை கொன்னதுக்காக அவங்களுக்கு கர்மா வந்து அவங்க ஏதாவது ஒரு பாதிப்பு ஒன்றும் இல்லை. அவங்க அப்பா நல்லா இருக்கார், அம்மா நல்லா இருக்காங்க, 2 பசங்க, ஒரு பையனுக்கு கல்யாணம் ஆகி அந்த பையனுக்கு ஒரு குட்டி குழந்தை கூட இருக்குது. நல்லா இருக்காங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. ஒருத்தருக்கும் கார் வச்சுருக்காங்க, நல்லா அழகாக வீடு கட்டிட்டு நிம்மதியாக இருக்காங்க, நல்லா பேசுவாங்க. அவங்க வீட்டில் ஏதாவது புதுசாக செஞ்சால் கூட நமக்கு கொடுத்து அனுப்புவாங்க. அந்த மாதிரி ரொம்ப நல்ல ஆட்கள், எந்த பிரச்சனையுமே இல்லை, ஜாலியாக இருக்காங்க, எந்த கஷ்டமும் இல்லை. அப்போது நான்வெஜ் சாப்பிட்டாங்களேன்னு சொல்லிட்டு அவங்க கடவுள் ஏற்றுக்காம போயிட்டாரா? அவங்க வீட்டில் சாமி ரூம் இருக்குது, அவங்க சாத்தியெல்லாம் வைக்க மாட்டாங்க. அவங்க வீட்டில் சாமி ரூம் எப்போ எப்படி டெய்லி எப்படி இருக்குமோ அதே மாதிரி திறந்து வச்சுருப்பாங்க. அவங்க இப்போ காலையில் விளக்கேற்றி சாமி கும்பிட்டுருவார். எல்லாமே நல்லா தான் நடக்கும், எதுவுமே பிரச்சனை இல்லை. அப்போ ஏன் அப்படி இருக்குது? ஓகேங்களா? அதே போல் நான்வெஜ்ஜுங்கிற வாசமே இல்லாத குடும்பங்களும் நல்லா இருக்காங்கல்ல, எந்த பிரச்சனையும் இல்லை. அதே மாதிரி அவங்களையும் அவர் நல்லா வச்சுருக்காரு.